வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞானத்துக்கு வந்தேனுங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னா, நாலு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் செஞ்சிட்ருக்கேன். ஒரு ஆள் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேலையை செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லைங்களா? நாலு வேலையை செஞ்சிட்டேன். எதுக்குன்னா நிறைய சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், அந்த மாதிரியான பெரிய பெரிய எண்ணங்கள். பெருசாக ஓடும் போது என்ன ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சுங்க, தூக்கம் போயிடுச்சு. சரி என்னடா தூக்கம் வர மாட்டுதே, நிறைய விஷயம் பண்ணமே அப்படின்னு தோணும் போது என்ன ஆச்சுங்கன்னா, எங்கள் வீட்டாண்ட இருக்கிற மனவளைக்கலை, சென்னை குயப்பேட்டை மனவளைக்கலை போயிட்டு ஜாயின் பண்ணேன், யோகா கிளாஸில் சேர்ந்தேன். அப்புறம் எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க, நல்ல இருக்க நிலையிலேருந்து நல்லா ஃப்ரீ ஆகினேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா யோகா சொல்லி கொடுத்தாங்க, பெரிய ஆற்றல் ஒரு அமைதி கிடச்சிது. என்ன சொன்னாங்கன்னா, பிரம்ம ஞானம்னு இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, ஆழியாரில் ஒரு இடம் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொன்னாங்க. நம்ம தான் ஊருப்பட்டது பண்ணுறாள், சே ஒன்றுதே நாலு டைம் பண்ணுற, நாலு வேலை பண்ணுறாள் இல்லைங்களா? என்னதான் சொல்லிட்டாங்க, பிரம்ம ஞானம் வந்தானுங்க. இந்த இடத்துல வந்து போன வாட்டி நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அண்டத்தில் இந்த பூமி, அதாவது இந்த பிண்டமே ஒரு புள்ளி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அப்போ நம்மளாம் எம்மா தூரம், எங்கள் ஏரியா பாஷையில் சொல்லணும்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லையே இல்லைங்களா? அப்போ நான் என்ற ஈகோவை எடுத்துட்டேன். ஆசையை அளவிப்படுத்திக்கிங்கன்னு சொன்னாங்க, ஆசையை அளவிப்படுத்திக்கிட்டேன். அறிவை நோக்கி பயணம் செய், அன்புதான் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாவற்றையும் அன்பும் கருணையோட பார்வை பாரு, ஒரு அமைதி கிடைச்சிதுங்க. அந்த அமைதியோட தான் அடுத்தது திருப்பியும் பார்த்தீங்கன்னா எங்கள் யோகா கிளாஸில் போய் பயணம் பண்ணேன். அப்புறம் கொஞ்ச நாள் ஆறு மாதம் கழிச்சு எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்க சொன்னாங்க, தவம்லாம் சொல்லிக் கொடுக்க சொன்னாங்க. அருள்நிதினு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஆசான் வந்து போய் அருள்நிதி பயிற்சிக்கு போயிட்டு வந்துருங்க நாங்கள். சரி அருள்நிதி போயிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எங்கள் ஆசிரியரை கேட்கும்போது என்ன சொன்னார்னா, எதுக்கு சார் என்ன சொல்லி தருவாங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் உங்களுக்கு பிரம்ம ஞானத்தில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன கிடச்சிது அப்படின்னாரு. ஒரு அமைதி கிடைச்சிதுங்க சார் அப்படின்னு. அருள்நிதிக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் கற்றுக்கிட்ட அமைதி மற்றவங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்கான பயிற்சின்னு சொன்னார். இங்கே வந்துட்டானுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே இந்த மூணு நாள் நான் கற்றுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், காயக்கல்பம்ல இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கா, யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான பயிற்சி காயக்கல்பம். அடுத்தது கோபம்ங்க. கோபமை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் நேற்று ஒரு பன்னெண்டு விதமான கோபம் சொன்னாங்க. அவங்க சொல்லி முடிக்கும் போதே கண்ணு கலங்கிடுச்சு. ஐயோ நம்ம மனைவியாரை வந்து தப்பாக திட்டிருக்கோமே, மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், அம்மா மன்னிச்சிருமா ஏதாவது தவறு பண்ணியிருந்தா. ஐயா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, ஏதாவது தவறு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மீறி நான் பார்த்துருக்கேன்னு வெளியே போயிடும், கிளாஸ் முடிஞ்சிடும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். ஸோ கோபம் என்றது எவ்வளோ பெரிய விஷயம், நம்மளே நம்மளை இன்சல்ட் பண்ணுற விஷயம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உணவு முறை. என்னதான் பணம் இருந்தாலும் என்னது நம்ம நல்லா சாப்பிட்டு வாழணும் தானேங்க, அதெல்லாம் அனுபவிக்க தேவையில்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கணுங்க. ஐயா காலையில் ஒரு எடுத்த விஷயம், நம்ம என்ன கர்மம் பண்ணாலும் நமக்கு அந்த கர்மா திருப்பியும் வரதான் செய்யும் அப்படின்ற ஒரு விஷயங்க. ஆனால் நம்ம எப்படி ஒரு புரிதல் மட்டும் எனக்கு கிடச்சிச்சிங்கயா இந்த மூணு நாள்ல என்னன்னா, சரிங்களா, புரிதல் என்னன்னா, ஒரு நேற்று சொன்ன ஐயா சொன்ன ஒரு இதுதான், ஒரு செடி வளர்க்குறோம், நமக்கு ஆக்சிஜன் தான் ரொம்ப முக்கியம் உயிர் வாழ்றதுக்கு. அந்த செடிக்கு நம்ம போடுறது என்னன்னா மாட்டு சாணம், குப்பைகள் தான் போட்டு வளர்க்குறோம் இல்லைங்களா? தண்ணி ஊற்றுறோம், தண்ணி ஊற்றாம போனாலும் அந்த செடி மரமாக வந்து காய் காத்து பூ பூத்து நமக்கு வந்து பழங்களை கொடுத்து ஆக்சிஜனை கொடுக்க வைக்குது. அப்போ என்னன்னா, நம்ம என்னதான் இந்த இயற்கைக்கு கெட்டதே நினைச்சு பண்ணாலும் அந்த இயற்கை நமக்கு நல்லதை தான் கொடுத்துக்கிட்டே இது. எப்போ அந்த புரிதல் வந்துருச்சுனோ அமைதி வந்துருங்க ஐயா. ஆனா நம்ம எல்லாரும் என்ன எப்படி வாழ்றோம்னா,
வாழ்க வளமுடன்.
நான் என்ற ஆணவத்தை விட்டுவிட்டு நாம் என்ற அமைதி பெற்ற அனைவரும் இந்த அமைதியை எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்கணும் என்று ஐயாவின் சார்பாக எல்லாருக்கும் கொடுத்த இந்த அமைதி எல்லாருக்கும் கிடைக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.